ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமசதசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி எழுபத்தி நாலு திருத்தஸ்தா.
த்ரயீ த்ரிவர்கநிலயா த்ரிஸ்தா த்ரிபுரமாலினீ.
இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு, அம்பாள் மூணா இருக்கான்னு அர்த்தம். அது என்ன மூணா இருக்கிறது அப்படின்னா, ஒரே சுவாமி. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப இதுக்கு முன்னாடியும் கிராம தேவதை தான் பார்த்தோம். இப்ப அம்பாள் வந்து எப்படி இருக்கா அப்படிங்கிறத நமக்கு சொல்றது. திரிஸ்தானா என்னன்னா, கிராம தேவதைகள்ல குறிக்கக்கூடிய நாமாவளி. குலதெய்வம் இப்படிதான் இருக்கும், மூணு பண்புடையதா இருக்கும். அதுல முதல்ல என்ன பண்ணிருப்பான்னா, ஒரு உருவம் வச்சிருப்பா. மூலஸ்தானத்துல கருங்கல்னால ஆனா ஒரு உருவம் வச்சிருப்பா. அது உருவம் இருக்கும். புடவை, வேட்டி, துண்டு அதெல்லாம் கட்டுவா. அது ஆண் தேவதையா இருந்தா வேட்டி துண்டு கட்டுவா, பெண் தேவதையா இருந்தா புடவை கட்டுவா. அந்த மாதிரி ஒரு வடிவம். அதுக்கு முன்னாடி ஒரு ஒத்த பலிபீடம் இருக்கும். ஒத்த பலிபீடம். இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி வாகனம் முன்னாடி இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சித்தாந்தம் நான் சொல்றது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி கோயில்கள்லாம் இப்படிதான் இருக்கும். இந்த கிராம தேவதை கோயில்லாம் இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கட்டட அமைப்பெல்லாம் அப்ப இருக்காது. ஒரே ஒரு சிலை இருக்கும். அந்த சிலை எப்படி இருக்கும்னா, ஒரு மேடையில வச்சிருப்பா. அது அம்பலம்னு சொல்லுவா. அந்த மேடையில இருக்கும் அது. அந்த சிலை இல்லாத போது அந்த சிலையை கூட சில பேர் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர் வழக்குன்னு தனியா இருக்கு. அந்த வழக்குல வந்து களிமண்ணுல பண்ணி அதை சுட்டு, இந்த அதுக்குன்னு ஒரு இனம் இருக்கு, அவ வந்து அதை சுட்டு எடுத்துன்னு வந்து அங்க வைப்பா, அந்த மேடையில வைப்பா. அது வெறும் மேடை. இல்லைன்னா சுக்குமா தடி மாதிரி இருக்கும், அத்தி மரத்துல அது மாதிரி தடி பண்ணி அதுல வச்சிருப்பா. வேற எதுவுமே இருக்காது அதுல. இந்த திரிஸ்தாங்கிற சுவாமியை பத்தி சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடம்ங்கிறது பூடம்னு சொல்லுவா. அது ஒன்றும் விளக்கமாலாம் இருக்காது, ஒரு தாமரை மாதிரிலாம் இருக்காது. ஒரு கருங்கல்ல வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். ஆனா அந்த பீடத்துல இருக்கிறது, அந்த அம்பலத்து மேல இருக்கிறது கொஞ்சம் கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்கா மாதிரி இருக்கும் அதுக்கு.
இது வெறும் பலிபீடம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொலை ஆயுதம் குத்திருப்பா. ஒண்ணு வாள் சாத்தி வச்சிருப்பா, அப்படி இல்லைன்னா ஈட்டி மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா வீரகண்டயம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவா. அதுக்கப்புறம் முத்தலை சூலம் அதை குத்தி வச்சிருப்பா. அந்த அது ஒரு பலிபீடம், முன்னாடி இருக்கக்கூடிய உருவம். இந்த உருவம் பாத்தீங்கன்னா பெரும்பாலுமே அழியக்கூடிய உருவமா இருக்கும். அந்த அம்பலம்ங்கிற இடத்துல வச்சிருக்கிறது. அதை களிமண்ல படுக்கிற மாதிரி பண்ணியும் வழிபாடு பண்றவா இருக்கா, அதை களிமண்ணை சுட்டு மண் பாவை வச்சு வழிபாடு பண்றவா இருக்கா, வெறும் செங்கல் சுட்ட செங்கல் வச்சு அப்படியே அதுக்கு மூணை வச்சு அதை வச்சு வழிபாடு பண்ணுவா. அந்த மாதிரி மூன்று நிலையில் இருந்து அருளக்கூடியவளுக்கு திரிஸ்தான்னு பேரு. இப்ப இந்த சாமி கிட்ட அருட்சக்தியை வெளிப்படுத்துவது எதுவோ அது பூசனை. சாமி கிட்ட இருக்கக்கூடிய அனுகிரகத்தை வாங்கி மக்கள் கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய செயலுக்கு பூஜைன்னு பேரு. இப்ப ஒரு வடிவம் இருக்கு, அது சிமெண்ட்லயோ இல்ல செங்கல்லையோ இல்ல சொதையிலையோ இருக்கு. ஒரு காளியம்மன் வச்சுங்களேன். அதுக்கு முன்னாடி ஒரு பலிபீடம் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு சூலம் இருக்கு, அவ்வளவுதான். இதான் இருக்கும். இதான் திருதஸ்தான் பேரு. இப்ப இதுல என்ன பேசும், எப்படி போய் சாமி கிட்ட பேசுறது, நம்ம சாமி கிட்ட எப்படி வாங்குறது அருள் வாக்கு அப்படின்னு கேட்டா, இது வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பூஜை பண்ணுவா இந்த மாதிரி தேவதையெல்லாம். இப்பதான் அதுக்கெல்லாம் நித்தியப்படி பூஜை பண்றது அப்படிங்கிற மாதிரி வழக்கம்லாம் பிற்காலத்துல வந்ததுதான். சிவன் கோயில்கள்லையும் பெருமாள் கோயில்லையும் தான் நித்தியப்படி பூஜையை பத்தி விசேஷமா சொல்லியிருக்கு. மற்றபடி கோயில்லாம் நித்தியப்படி பூஜையெல்லாம் சொல்லலை. அதை கிராமப்புறத்து ஆச்சரணைகள்ல செஞ்சிருக்காத, பாரம்பரியத்துல அப்படி கொண்டு வந்திருக்கா. இந்த மாதிரி இருக்கும், உருவம் ஒன்றும் தெளிவா இருக்காது. இப்ப அது ஒரு குறிப்பிட்ட நாள்ல தான் அது சாமியே உத்தரவு போட்டிருக்கோம், இந்த நாள்ல பூஜை பண்ணு, இந்த நாள்ல வேண்டாம் அப்படின்னு அதுவே சொல்லியிருக்கோம். அதுல ஊரை கூட்டி குறி கேட்கறதுங்கிறது ஒரு நாள் தான். இல்லைன்னா ஆபத்து, இல்லை யுத்த காலம், இந்த மாதிரி நேரம்னா அதுக்கு பூஜை போடுவா. அதுக்கு பூஜை போட்டா அது என்ன வடிவத்தை எடுத்துக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த சூலம் இருக்கோ இல்லையோ, சாமி வந்தவா வந்து அந்த சூலத்தை நட்டு வச்சிருப்பா. அதை சாதாரண ஆள்லாம் எடுக்க முடியாது, கையால எல்லாம் எடுக்க முடியாது. அதை வந்தோன்னா அதை கையில எடுத்துப்பா. யாருக்கு சாமி வருதோ, சில நேரங்களில் உடுக்க அடிப்பா, சில பேர் தப்பு அடிப்பா, சில பேர் வந்து பாட்டு பாடுவா, சில பேர் வர்ணனை அடிப்பா. வர்ணனைன்னு சொல்லி அழறா மாதிரிலாம் இருக்கும் பாட்டு. பழக்கேத்தி வச்சு வழிபாடு பண்ணுவா. அப்படி வழிபாடு பண்ணினா அங்க ஒரு சாமியார் பூசாரியோட உடம்புல வரும். அந்த பூசாரி வந்த உடனே அப்படியே தலையை ஆட்டி அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும். அப்பதான் இந்த பலி, இந்த பலிபீடத்துக்கு முன்னாடி அதை கொடுப்பா. அதை அந்த அந்த கொலை ஆயுதம் தான் அது பக்கத்திலேயே வச்சிருப்பா. அது ஏத்தி இது கொடுத்து அந்த குறிய கேட்பா. மூன்று நிலையில இருந்து அம்பாள் சொல்றதுனால திரிஸ்தான்னு பேரு. இந்த பலி கொடுக்கக்கூடிய வஸ்துவை அந்த கொலையாயுதத்தை கொடுத்து அந்த பலிபீடத்துல சாத்தி அந்த மூலஸ்தானத்து திரைய மறப்பா. அந்த முன்னாடி இருக்கிறதுனுடைய பிரயோஜனம் என்னன்னா, அம்பாள் வர்றது யார் சாமி ஆடுறாளோ அவளுக்கு ஒண்டிதான் தெரியும் அம்பாள். அவ வந்து பிரத்யட்சமா பாப்பா அம்பாளை. அதுக்காக தான் அந்த உருவம் வைக்கிறது. அந்த உருவம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சுண்ணாம்புல உள்ள வடிவமா இருக்கும். பேச்சியம்மன் அந்த மாதிரி சாமியா இருக்கும். காட்டேரி, பெரிய நாயகி அப்படின்னு ஏதோ ஒரு அம்பாள் பேர், காளி, பிடாரி, எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஊருக்கு ஒண்ணு இருக்குது. அந்த வடிவம் இருக்குல்ல, அந்த அம்பாள் அப்படியே அந்த அம்பாள் உள்ள போறதா இந்த சாமியார் பார்த்துருவார். இந்த சாமி ஆடுறவர் பார்ப்பார். அவர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் உடம்புல சாமி வரும். சாமி வந்துட்டா என்ன பண்ணுவோம், நெருப்பை கையில தாங்கும். அது கையில ஒரு சூடம் ஏத்தி கொடுப்பா. எந்த சாமியா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய சாமியா இருந்தாலும் சரி, நெருப்பை தாங்குற பண்பு வந்து யாருக்குமே கிடையாது. ஆனா அந்த சாமி சாதாரணமா கையில வாங்கி வாயில போட்டு முழுங்கும் அந்த நெருப்பை. அதெல்லாம் நாக்கில் ஒன்றும் ஆகாது, ஒரு சின்ன காயம் கூட வராது. அந்த நெருப்பை கையில வாங்கும். நெருப்புல வந்து நான் வந்துட்டேன்னு சாட்சி சொல்லும். அந்த சாட்சி சொன்னா மாத்திரம்தான் குறி கேட்பா. அந்த நெருப்பை எடுக்காத வரைக்கும் குறி கேட்க மாட்டா. அது நெருப்பை கையில வந்துருது அப்படின்னா அனாயாசமான செயலை செய்யும். அதாவது மனிதர்களால் செய்ய முடியாது. சில நேரங்கள்ல நெருப்பை எடுக்காத சாமி வந்து ஒரு எட்டு அடி பத்து அடிக்கு மேல அப்படியே குதிக்கும். வேஷம் கட்டிலாம் சாமி ஆடுவா. அப்படி அந்த சாமி அவனுக்குள்ள வந்துருது அப்படின்னா சாதாரணமா நம்மளால அந்த மாதிரிலாம் குதிக்க முடியாது. ஒரு எட்டு அடி அந்த கோயில்ல அந்த சாமி சில வருஷத்துக்கு மேல குதிப்பான். பத்து பேர் அழுத்தினாலும் அவனை சொல்றதை கேட்க மாட்டான் அவன். அந்த சாமியினுடைய பண்பு அப்படி மேல குதிச்சு அப்படி கீழே வந்து அப்படி நிற்பான். அவன் உடம்புல ஒரு பாறுதல் ஒரு இடத்துல அடிபடாது. அப்படி மேல ஏறி அப்படி குதிச்சு சாதாரணமா அந்த மாதிரி குதிக்க முடியாது. அப்படி வந்துட்டா அந்த சூலத்தை எடுப்பான். அந்த சூலத்தை எடுத்துட்டா அந்த குறியை கரெக்டா சொல்லுவான். அப்ப வந்து அனாயாசமான முயற்சி, அதாவது தெய்வ அருள் பெற்றவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய சில செயல்கள் இருக்கும். அந்த செயல்கள் அந்த சாமி தான் இங்க திரிஸ்தான்னு சொல்றா. திரிஸ்தானா என்ன அப்படின்னா, இந்த பலி கொடுக்கணும், அது ஒரு வேலை. இந்த பாட்டு போட்டு வர்ணனை அடிக்கணும். அவர் அவரு அந்த சாமியை பிரத்யட்சமா பார்க்கணும். இந்த மூலஸ்தானத்துல இருக்கிற சாமியை ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. அந்த பலி பீடத்துலதான் அந்த தலை மாதிரி அந்த இதை வைப்பா. இது வரலாற்று பதிவா எடுத்துங்க, வேற எந்த நோக்கத்திலையும் இதை சொல்லலை. இந்த மாதிரி வழிபாட்டுல இருக்கக்கூடிய சாமியை தான் திரிஸ்தா அப்படின்னு lalitha sahasranamam சொல்றது. லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லப்படாத வழிபாட்டு முறையே இல்லை.
அம்பாளை பத்தி அனைத்து வழிபாட்டு முறையும் லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுல முப்பொருள் பயனை அடைவதற்கு இந்த திரிஸ்தாங்கிற சாமியை கும்பிடுவா. இதுல பூசாரி, அந்த ஆயுதம், அந்த பலிபீடம், அந்த வடிவம். அந்த வடிவம் எதுக்கு? பூசாரியினுடைய கண்ணுக்கு சாமி தெரியறதுக்கு. சாமி தெரிஞ்சிருது அப்படின்னு சொன்னா பூசாரிக்கு தன்னை தெரியாது, தன்னை யாருன்னு தெரியாது அவருக்கு. உடனே அவர் குறி சொல்ல ஆரம்பிப்பார். அது வந்து மக்கள் சாட்சி சொல்லணும்ல, தெய்வம் வந்திருக்குன்னு தெரியணும்ல. அதனால பஞ்சபூதம் அதுக்கு வசப்படும். அதனால நெருப்பை காட்டும், இல்லைன்னா ஒசரமா சொல்லும். ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு மாதிரி பண்ணும். ஆஹ் ஆணி மேல நிற்கும், அது போய் அருவா மேல நிற்கும், அப்படியே பறந்து போய் வேதாளம்லாம் வந்ததுன்னா பறந்து போய் முருங்கை மரத்துல உட்காரும். சாதாரண உடஞ்சி விழுந்துருவோம் நம்ம. அது மாதிரிலாம் செஞ்சிருக்கு அந்த காலத்துல. அப்ப பலி கொடுத்தா மேல போக கீழே வராது, அந்த மாதிரி சொல்லியிருக்கு. அந்த மூன்று நிலையில இருக்கிறதுனால அந்த ஒரு கொலையாயுதம், ஒரு பலிபீடம், ஒரு உருவம், அந்த மூன்று நிலையிலே இருந்து அந்த குறி சொல்ற சாமி அந்த மூன்று நிலையும் ஒன்றாகி அருள்வதனால திரிஸ்தான அம்பாளுக்கு பேரு. பிரத்யக்ஷமா அம்பாள் பேசுவா, நம்ம என்ன கேட்கிறோமோ அதை வந்து செஞ்சு கொடுப்பா. அவ இதை செய்யின்னு சொல்லுவா, அதை நம்ம செய்யணும். அதை செஞ்சு அந்த விஷயத்த முடிச்சு அந்த காரியத்தை அனுபவ சாத்தியப்படுத்துவார்கள். அதாவது வாழ்வியல் நலங்களை அனுபவ சாத்தியப்படுத்தி தருகின்ற இந்த திரிஸ்தா என்ற தேவதையை சொன்னால், இந்த நாமாவளியை பொதுவில் உள்ள யார் சொன்னாலும், குலதெய்வமே தெரியாதவா சொன்னாலும் அவளுக்கு இந்த குலதெய்வ இந்த நாமாவளி குலதெய்வத்தை காமிச்சு கொடுத்துரும். திரிஸ்தாங்கிற நாமாவளி குலதெய்வத்தை காமிச்சு கொடுக்கும். அற்புதமான நாமாவளி, சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.